Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா லஞ்சு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கி சிக்கன் தண்டூரி. சிக்கன் தண்டூரி, அதாவது சிக்கன் தண்டூரி வந்து நம்ம வீட்டில் ஈஸியாக நம்ம செய்திடலாங்க. பிள்ளைங்க வந்து கேட்பாங்க, பிள்ளைங்க வீட்டில் எப்பவுமே சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. சிக்கன் 65 அப்படி சாப்பிட்றதுக்கெல்லாம் சிக்கன் 65 செய்யும்போது நமக்கு வந்து எண்ணெய் அதிகமாகும். இப்படி நம்ம வந்து சிக்கன் 65 டேஸ்ட் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 டேஸ்ட்டும் இருக்கும், பிள்ளைங்களுக்கு தண்டூரி டேஸ்ட்டும் இருக்கும். ஸோ இதை நம்ம எப்படி செய்யலாங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. சிக்கன் செய்கிறதுக்காக நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா ஒரு பேக்கெட் இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் போதும். அரை டீஸ்பூன் வந்து கொஞ்சமாக தான் தயிர் சேர்த்துருக்கேன். தயிர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அரை லெமன் ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், இது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து லெமனும் கொஞ்சம் தயிரும் சேர்த்துருக்கிறதுனால லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த மசாலாவில் ஏற்கனவே உப்பு இருக்கும், லைட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கையால் இப்படி வந்து மிக்ஸ் பண்ணும்போது வந்து எல்லா இடங்களுக்கும் இந்த மசாலா கரெக்டாக நல்லா பிடிக்கும். அது மாதிரி நம்ம மசாலாவை இப்படி சேர்த்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கும்போது தான் இந்த மசாலா இந்த வந்து சிக்கனில் நல்லா பிடிக்கும், கலரும் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மசாலானாலும் சிக்கன் 65 மசாலாவை யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி மேகிஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணும்போது இந்த மசாலா எல்லா சிக்கன்லேயும் நல்லா பிடிச்சி போயிருக்கும். அதோட இஞ்சி பூண்டு விழுது, தயிர் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். ஏன்னா தயிர் வந்து வழக்கமாகவே நம்ம வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணும்போது 65 பண்ணும்போது சேர்ப்போம். நான் இன்றைக்கி இதில் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன், சேர்க்கணுங்கிறதுக்காக இல்லை, வழக்கமாக அப்படி சேர்க்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நான் இன்றைக்கி அரை டேபிள் ஸ்பூன், அது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்படி வச்சு இனி வந்து நம்ம வந்து ஒரு மணி நேரம் வந்து இதை வந்து மசாலாவில் ஊற வைக்கணும். ஊற வைக்கும்போது தான் சிக்கனில் மசாலா நல்லா பிடிக்கும். சரி, இனி இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா மசாலா நல்லா சிக்கனில் ஊறி போய் இருக்குது. அடுப்பில் கிரில் பேன் ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போதும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ இதை வந்து நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை இதில் போட்டுக்கலாம். இது வந்து இப்படி நம்ம செய்யும்போது எண்ணெய் வந்து குடிக்காத, நம்ம இப்போ சிக்கன் 65 சாப்பிடணும் போல் இருந்தால் நம்ம வந்து எண்ணெயில் பொரிக்கிறதை விட இப்படி செய்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதே ஸ்டைலில் நம்ம இப்படியே தந்தூரியும் பண்ணலாம். பாருங்கள், இப்போ இது சூடாகும், இது வேகட்டும். இப்போ என்ன வந்து நம்ம இதை கொஞ்சம் லைட்டாக இப்படி திருப்பி போட்டு வேக வைக்கலாம்.
இப்படி எல்லா பீஸையும் திருப்பி போட்டுக்கலாம். இந்த சிக்கன் வேகிறது வரைக்கும் நம்ம வந்து திருப்பி திருப்பி மாற்றி மாற்றி போட்டு இதை வேக வைக்கலாம். ஆனால் இதில் வந்து எண்ணெய் கொஞ்சமும் குடிக்காது. வேகட்டும், இப்படியே ரெண்டு பக்கமும் மாற்றி மாற்றி போட்டு நம்ம வேக வைப்போம். பாருங்கள், எண்ணெய் வள்ளுசாக குடிக்காது இதில் செய்யும்போது வந்து. பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. அதாவது எண்ணெய் அதிகமாக வந்து குடிக்கலை. பாருங்கள், இனி நம்ம என்ன பண்ணணும்னா இதை எடுத்து இது வந்து நம்ம சப்பாத்தி போடுறதுக்காக யூஸ் பண்ண வேண்டும் அந்த ரோஸ்டர். இதில் வந்து நம்ம இந்த ரோஸ்ட் பண்ணக்கூடிய வலையை அடுப்பில் வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதில் வெந்த சிக்கனை இதில் வச்சு எடுக்கணும். எடுக்கும்போது தந்தூரி சிக்கன் மாதிரி நல்ல ஒரு மணத்தோடு இருக்கும், எண்ணெயும் குடிக்காது. இதில் நம்ம வேக வச்சுக்கலாம். அப்படி இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ்வை ஒரு 3 மினிட்ஸ் மாற்றி போட்டு இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வந்து இனி திருப்பி போட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், எண்ணெய் அதிகம் குடிக்காது. பிள்ளைங்க ஏற்கனவே பார்த்திங்கன்னா தந்தூரி சாப்பிடணும் அப்படின்லாம் ஆசைப்படுவாங்க. இதே போல் நம்மளும் வீடுகளில் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுக்கலாம். தீயில சுடும்போது வந்து ஒரு நல்ல வாசம், நல்ல ஒரு மணம், தந்தூரி மணம் வரும். என்ன ஒரு 30 மினிட்ஸ் இருந்தால் போதும், வெந்துடும். நல்ல அருமையான தந்தூரி சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைகள் வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் நீங்களும் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.